காங்கிரஸ், இடதுசாரிகள், மதிமுக கட்சிகள் ஆளுநர் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தை முன்னிட்டு அனைத்து கட்சிகளுக்கு தேநீர் விருந்து வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் காங்கிரஸ், மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஆளுநர் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் இணைகிறார். லட்சுமணன், காங்கிரஸ், இடதுசாரிகள், மதிமுக கட்சிகள் ஆளுநர் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக மோகன், சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆளுநர் மாளிகையை தேநீர் விருந்திற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அனைத்து அரசியல் கட்சிகளுக்குமே இது போன்ற விடுப்பானது விடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக காங்கிரஸ், அப்புறம் இடதுசாரி கட்சிகள், தொடர்ந்து மதிமுக என பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு தொடர்ந்து ஆளுநர் சார்பாக தொடர்ந்து அவர்கள் விருந்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக தற்போது இந்த தேநீர் விருந்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக செல்வ பெருந்தகை தற்போது அவருடைய எக்ஸ் தள பதிவில் பதிவிட்டுள்ளார். குறிப்பாக காங்கிரஸ் மற்றும் மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற திமுக கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே இந்த ஆளுநர் விருந்தை புறக்கணிக்க உள்ளதாக தனது பதிவுகளை பதிவிட்டு வருகின்றனர். இதில் குறிப்பாக கடந்த எழுபது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு நரேந்திர மோடியின் ஆட்சி காலத்தில் ஆளுநர்களின் செயல்பாடுகள் கட்சி அரசியல் சார்ந்ததாக அமைவதில் மக்களாட்சியின் மாண்புகள் சீர்குலைக்கப்படுகிறது எனவும், அவ்வகையில் தமிழ்நாட்டின் ஆளுநராக பதவியேற்ற நாளிலிருந்து தமிழ்நாட்டின் நலனுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் எதிராகவே தமிழ்நாட்டின் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் செயல்பாடு இருக்கின்றது எனவும், தொடர்ந்து மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் நியமிப்பதில் முட்டுக்கட்டை போடுவதால் பட்டப்படிப்பு முடித்தவும் மாணவர்களுக்கு பட்டமளிப்பு நிகழ்ச்சி நடைபெறுவதில் தாமதம் ஏற்படுவது என, மேலும் ஆளுநர் பதவிக்காலம் முடிந்தும் அந்த பதவியை தொடர்வது அரசியலமைப்புக்கு எதிரானது என்றும், இதன் எதிரொலியாக தற்போது ஆளுநர் அளிக்கும் இந்த தேநீர் விருந்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் பதிவிட்டுள்ளார். குறிப்பாக இந்த வருடம் மட்டுமல்லாமல் கடந்த வருடம் கூட இது போன்ற தேநீர் விருந்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மட்டுமல்லாமல் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே எதிர்ப்பதாக, அதாவது இந்த தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக தொடர்ந்து தெரிவித்து வந்த நிலையில், அதனால் தொடர்ந்துதான் இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆளுநர் மாளிகையில் அறிக்கை இருக்க இந்த தேநீர் விருந்தை காங்கிரஸ் மட்டுமின்றி மதிமுக, அப்புறம் திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே இந்த தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக தற்போது கருத்துக்களை பதிவிட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.